நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த வசனம் கர்த்தராகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அளிக்கும் அற்புதமான வாக்குறுதியை குறிக்கிறது. வசனத்தின் பொருள். இந்த அதிகாரத்தின் பின்னணி, தாவீது ராஜா தான் செய்த பாவத்தை உணர்ந்து அதை தேவனிடம் அறிக்கையிட்டு அதற்கான மன்னிப்பை பெற்ற பின்பு பாடிய பாடலாகும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்றால், பாவத்திலிருந்து மீண்டு வந்த ஒருவன் மீண்டும் அத்தவறை செய்யாதபடிக்கு தேவன் நேரடியாக அவனுக்கு கற்பித்து சரியான பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு வழிகாட்டுவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றால், தேவன் நம்மை இடைவிடாமல் கவனித்து நாம் தடுமாறும் போதெல்லாம் சரியான ஆலோசனையை வழங்கி நம்மை பாதுகாப்பேன் என்ற உறுதியை கொடுக்கிறார். மொத்தத்தில் இந்த வசனம் மனம் திரும்பிய ஒருவருக்கு தேவன் தொடர்ந்து வழிகாட்டி அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் சரியான பாதையை காட்டுவார் என்பதை வலியுறுத்துகிறது. இது கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஆழமான ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளிக்கும் ஒரு வசனமாகும்.